வணக்கம் நேயர்களே. திமுக அரசு தனது பழக்க வழக்கங்களுக்கு மாறாக நாத்திகம் பேசி ஆத்திகர்களின், குறிப்பாக இந்து மதத்தவரின் உணர்வுகளை குத்தி கிளறுவது தான் அவர்களது வழக்கமான பாணி. ஆனால் அந்த வழக்கமான பாணிக்கு மாறாக சமீப காலமாக சேகர் பாபு அரண அதே சேகர் பாபு அறநிலைத்துறை ஆரம்பத்தில் அவர் பல விஷயங்களில் அறநிலைத்துறையாக இருந்து கொண்டு இந்துக்களுக்கு எதிரான சில விஷயங்களில் எல்லாம் கோவில்களில் அவர் நடத்தினார். அது வந்து பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவித்தது. பிறகு அதெல்லாம் மெல்ல மெல்ல அதை விட்டுட்டார் அவர். இன்னொன்னே நம்ம பார்க்கணும், இயல்பிலேயே சேகர் பாபு மிகுந்த பக்தி மிகுந்த குடும்பம். அவராகட்டும், அவரது மனைவி, அவரது பொதுவாக அந்த குடும்பம் வந்து இந்து மதத்தில் மிக ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஒரு குடும்பம், அது தெரியும். ஆனால் அப்படி நம்பிக்கை கொண்டிருந்தாலும் சே இதே சேகர் பாபு தீகா மேடைகளில் போய் அடிக்கடி முழங்குவதையும் பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு வினோதத்தில் தான் கடந்த காலத்தில் இயங்கிக் கொண்டிருந்தார் சேகர் பாபு. ஆனால் இப்போ சமீபத்தில் எம்பி எலெக்ஷனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம். என்ன மாற்றம்னா, பெரும்பாலும் அந்த தீகா மேடைகளில் ஏறுறதில்லை. அதற்கு பதிலாக மிக வேகமாக பல்வேறு பல கோயில்களில் குடமுழுக்கும் கும்பாபிஷேகம் போன்ற பல விஷயங்களை தொடர்ந்து வேகமாக நடத்தி கொண்டுள்ளனர். அது எதனால் என்பது தெரியவில்லை. ஒருவேளை சில ஜோதிடர்களின் அறிவுரையாக இருந்திருக்கலாம். எப்படியோ இந்த இந்த பொழுது முருக பக்தர்கள் உலக அளவிலான ஒரு மாநாடு என்று போட்டு இப்போ ஒன்றை பிரம்மாண்டமாக நடத்தியுள்ளார்கள். ஏன்னா உண்மையிலேயே இந்த அளவுக்கு பழனியில் ஒரு விசேஷமோ விழாவோ இவ்வளவு பிரம்மாண்டமாக இதுவரை நடந்ததில்லை. அந்த அளவு நடத்தினார்கள். அந்த விஷயத்தில் இந்துக்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஏன்னா ஏன் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக பாஜகவை நோக்கி நெருங்கி போய் கொண்டிருக்கிறது, வரும் தேர்தலில் இருபத்தி ஆறில் இவர்கள் கூட்டணி வைக்கப் போகிறார்கள் என்பதாக பல பேருடைய எண்ணங்களும் அரசியல் விமர்சகர்களின் எண்ணங்கள் கூட அவ்வாறாக இருக்கிறது. இப்போ அதுக்கு தான் மெயினாக வர்றேன். நிச்சயமாக ஒன்றை புரிந்து கொள்ளலாம். இப்போ இவங்க செய்கிறதெல்லாம் ஏன் தெரியுமா? அவங்க எடுத்த சர்வேக்கள் இல்லை. இதை வந்து நான் இருபத்தி ஒன்றில் பிஃபோர் எடுத்தப்போ எனக்கு வந்தது. இருபத்தி ஒன்று எலெக்ஷனுக்கு இவங்க ஆட்சியில் அமர்றதுக்கு பத்து மாதம் முன்னாடி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இருநூறு சீட்டை நெருங்குவார்கள் போல வந்தது சர்வே. அதே இது ஒரு நாலு ஒரு ஆறு மாதம் முன்னாடி நான் எடுத்த சர்வே, அதுக்கடுத்து ஒரு நாலஞ்சு மாதத்தில் அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இவர்கள் கந்த சஷ்டியை அவமானப்படுத்தி இந்த தீகா குழுக்கள் பேசியது, இந்து மதத்தை அவமானப்படுத்தும் பல பல்வேறு வீடியோக்கள் வெளியே வந்தது திகா போன்ற அமைப்புகளால். இதெல்லாம் வந்து திமுக கண்டிக்காமல் இருந்தது, பின்புலத்தில் இருந்தது என்பதை மையமாக வைத்து பாஜக வேல் யாத்திரை போன்றவற்றை நடத்தி ஒரு நடுநிலையாளர்களிடமும் இந்து மத பற்றாளர்களிடமும் ஒரு உணர்வை, எழுச்சியை ஏற்படுத்தியது என்பது உண்மை. அதன் காரணமாக ஒரு வருடத்திற்கு முன்பு இருநூறு சீட்டை நெருங்கும் என்ற நிலையில் இருந்த நிலை மாறி, ஏன்னா இதெல்லாம் வந்து கிராமங்களை போய் எடுக்கிறப்ப தான் அந்த நுண்ணிய இது தெரியும். என்னிடம் சொல்ல அன்றைக்கு இந்த மாற்றி வாக்களிக்கும் நிலைக்கு சொன்ன காரணங்கள் இரண்டு. ஒன்று, இவர்கள் அந்த அந்த கிராமங்களில் சொல்கிறப்ப ஒன்று ஒன்று எம்பிக்கு போட்டங்க, ஆனால் இவங்க எப்போ பார்த்தாலும் இந்து மதத்தை கேவலப்படுத்துறது, அவனுங்களுக்கு பூரா அடைக்கலம் தர்றது, என்ன இவனுக்கு அதனால் ஓட்டு போட மாட்டேங்கிறத. ஏன்னா டவுன்ல எல்லாம் இதை தெளிவாக பேச மாட்டாங்க, ஏன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனால் கிராமங்களில் ஏன்னா அங்கே அவங்களுக்கு எந்த கட்சியை பற்றியும் பயம் இருக்காது. அவர்கள் கருத்தை அவர்கள் தெளிவாக பதிவு செய்வார்கள். எனது ஆய்வுகளில் பதிவு செய்தனர். பிறகு இன்னொன்றையும் அவர்கள் சுட்டி காட்டினார்கள், இவங்க ஆட்சிக்கு வந்தாலே பட்டியல் சமூகம் பூரா ஆட்டம் போடுவாங்க. அது ஒரு கருத்து. அது சரி என்று நான் சொல்லவில்லை, அவர்கள் மனதில் அப்படி ஒரு கருத்து இருந்தது. இந்த இரண்டும் சேர்ந்தே, குறிப்பாக அந்த இந்து மதம் சார்பாக இவர் ஸ்டாலினே தேவையற்ற சில உளறல்கள் அந்த நேரத்தில் உளறி இருந்தார். ஒரு இஸ்லாமிய கல்யாண வீட்டில் போய் பேசினது, வேற ஒரு இடத்துல பேசினதுன்னு இவர் ஏன் யார் சொல்லி அதை பேசினாருன்னே அவருக்கு தெரிஞ்சதோ தெரியாமலோ அதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் இந்த திமுக மீது மக்களுக்கு ஒரு பெரும் அதிருப்தி ஏற்படுத்தியதன் விளைவாகத்தான் இருநூறு சீட்டுகள் வெல்ல வாய்ப்பிருந்தும் நூற்றி அறுபது சீட்டுகள் தான் வெல்ல முடி வெல்ல முடிந்தது. இதை நான் எனது ஆய்வில் அந்த அமைச்சர் கேட்டதுக்கு அக்கத்துக்கு தெளிவாக சொன்னேன். ஆனால் கிராஃப் கீழே இறங்கிருச்சு. காரணங்கள் அவர்கிட்ட சொல்லலை, நான் காரணங்கள் நான் ஸ்கேன் பண்ணுறப்போ வந்தது, ஆனால் இதுதான் காரணம், நூற்றி அறுபது தான் அப்படின்னு மேக்சிமம் சொன்னேன். அந்த மேக்சிமத்துக்கு தான் வந்து அவங்க நின்னாங்க. ஆக இந்த முறையும் அவர்கள் நான் நினைக்கிறேன் ஏதோ ஆய்வுகள் பண்ணியிருக்கக்கூடும். அந்த ஆய்வுகளில் அவர்களுக்கு ஏன்னா இன்று எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடக்கின்றன, அந்த அரித்மேட்டிக் அடிப்படையிலே வெற்றி வந்துவிடும். அது ஒரு கோணம் இருந்தாலும் ஆய்வுகள் பண்ணுறப்ப தங்களுக்கு பின்னடைவாக எதை பெரும்பாலும், ஏன்னா குறை சொல்லுவாங்க இல்லையா திமுக பற்றி, விலைவாசியை குறை சொல்லலாம், இல்லை ஊழலை பற்றி சொல்லலாம், வேலை வாய்ப்பை பற்றி சொல்லலாம், அதுபோல் இந்து மதம் சார்ந்தும் சொல்லலாம். இந்து மதத்தை பாரபட்சமாக நடத்துகிறாங்க செய்கிறாங்கங்கிற குற்றச்சாட்டுகள் பரவலாக பொதுமக்களிடம் அந்த திமுக மீதான அதிருப்தியில் இதையும் ஒரு காரணமாக மக்கள் காட்டியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஏன்னா அவர்கள் இப்போ சில பெண் அமைப்பு மூலம் தொடர்ந்து ஆய்வுகளை எடுத்து எடுத்ததில் இந்த விஷயம் ஒரு வேளை வந்திருக்கலாம். அதை உணர்ந்து தான் சரி, இந்த இவ்வாறாக நமக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு பெரும் அதிருப்தி இந்துக்களுக்கு எதிராக நடக்கிறோம் என்பதாக இருக்கிறது. அப்போ அந்த எண்ணத்தை சற்று தளர்த்தலாம், இந்து மக்களை சற்று குளிவிருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் சமீப காலமாக இப்போ பழனியில் இல்லை, ஏகப்பட்ட கோயில்கள் சிறப்பாக குடமுழக்கு, கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கின்றன. அதன் ஒரு பகுதியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஆக இந்த அவர்கள் எடுத்த ஆய்வின் அடிப்படையில் தான் அந்த அதிருப்தியையும் போக்கிவிட வேண்டும், இருநூறு சீட்டுகள் என்ற வெற்றியை உறுதியாக அடைந்து விட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து நுணுக்கமான விஷயம். அவங்க உள்ள டீம் வச்சு கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே எதிர்கட்சிகளை தான் பூரா விளங்காத பயில சண்டையை போட்டுக்கிட்டு, ஏன்னா ஒரு அசுர பலத்தோடு நிற்கிற திமுக கூட்டணி எப்படி வீழ்த்துறதுங்கிறது சில விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி யோசிக்காமல் நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பூரா சண்டையும் சச்சரவும் போட்டு இவங்க உட்காந்துருக்க. ஆனால் திமுக நிச்சயமாக இந்த மாநாட்டின் மூலம் சொல்லு, இந்த அவர்களுடைய செயல்பாடுகளின் மூலம் இன்னும் அதுக்காக திமுக மேலே அதிருப்தி இல்லாமல் இருக்க வேறு விஷயங்கள், வேலை வாய்ப்பு, லஞ்ச ஊழல் போன்ற விஷயங்களில் அதிருப்தி இருக்கத்தான் இருக்குது. அதாவது இந்து மதத்திற்கு எதிரானவர்கள் என்ற அதிருப்தியை தணித்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அது ஒரு பெரிய காரணியாக அதிமுக திமுகவிற்கு எதிரானதாக இருக்கிறது. அதை கொஞ்சம் மட்டுப்படுத்தணும் என்பதனுடைய விளைவு தான் இந்து அறநிலையத்துறை சார்பாக கோவில்களை புற புனரமைப்பதிலும் இவ்வாறான விழாக்கள் நடத்துவதிலும் முழு கவனம் செலுத்தி அந்த மக்களின் எதிர்ப்பை, திமுக மீதான எதிர்ப்புணர்வை மட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். இது அவர்களின் அரசியலில் வியூகங்களில் ஒன்றாக இருக்கிறது. அதுதான் உண்மையே ஒழிய பிஜேபியுடன் எக்காரணம் கொண்டும் கூட்டு சேர மாட்டார்கள். ஏன்னா இவ இதையெல்லாம் அவங்க சர்வே பண்ணுறவங்களுக்கு அது தெரியாதா? பிஜேபியுடன் கூட்டு சேர்ந்தால் இன்று இலகுவாக குறைந்தபட்சம் பதிமூணு முதல் பதினைந்து சதம் ஒட்டுமொத்த சிறுபான்மை வாக்கு வந்து கொண்டிருக்கிறது.
அதில் ஒரு சத வாக்கை கூட இவர்களால் பெற முடியாமல் போகும். பிஜேபியோட கூட்டு வச்சா ஒரு சத வாக்கு கூட கிடைக்காது, அது கூட கிடைக்காது, அதுதான் மினிமம். அப்படிப்பட்ட பத்து பதிமூணு சதவீதத்தை முழுசாக இழக்க வேண்டிய நிலை வரும். அதனால் நிச்சயம் திமுக எந்த காலத்திலும் பிஜேபியுடன் கூட்டணியை எந்த விதத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயம் வைக்காது என்பது அழுத்தம் திருத்தமான உண்மை. ஆக இந்த மாநாடை நடத்துவதே பலர் அறியாமையில் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். என ஆனால் அவர்கள் ஆய்வின் அடிப்படையில் திட்டமிட்டு நகர்கிறார்கள். ஆனால் அதை புரியாத பல பேர் பிஜேபியுடன் நெருங்குகிறார்கள் என்று நம்ம அண்ணன் எடப்பாடியை அகமகிழ்ந்து போய் பிஜேபியோட போக போகிறவங்க போல காங்கிரஸ் பூரா நம்மக்கிட்ட வந்துடுவாங்க, முதல்வர் பதவியில் அரியணையில் மகுடம் சூட்டி உக்காந்துடலான்னு கனவு கண்டுகிட்டு இருக்கார் ஐயா எடப்பாடி. நிச்சயம் பாஜகவுடன் திமுக எந்த காலத்திலும் சேராது. சில தேவைகளுக்காக சமூக ஒரு நல்லுறவை அந்த கட்சியுடன் வைத்திருக்கிறார்கள். கட்சி என்பதை விட மத்திய அரசாங்கத்துடன் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா ஆனால் இங்கே இருக்கும் கட்சியுடன் அல்ல. அதனால் இதை ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு அந்த சந்தேகம், பிஜேபியோட சேரப்போகுதுங்கிற மாதிரி இதை வச்சு பேசுனாங்க. அதுக்கு தான் இந்த கட்டுரையை நிச்சயம் பிஜேபியுடன் சேராது. அவர்கள் இதையெல்லாம் செய்வது தங்கள் மீதான அதிருப்திகள் என்னென்னவோ அதை களையும் விதமாக இந்த விஷயங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தவிர இன்னொன்று, அது இவ்வாறு இது நடத்த அந்த ரவிக்குமார் போன்ற எம்எல்ஏ, அவர் இப்போ எம்பியாக இருக்கார் இல்லையா, அவர் போன்ற சில கட்சிகள் போய் இது எப்படி இது அநீதிங்கிறாங்க. என்னையா அநீதி? என்ன சொன்னாங்க? இந்து அறநிலைத்துறையில் இயங்கக்கூடிய கல்விகள் பல்லூரி கல்லூரிகள் பள்ளிகள் உள்ளன. ஏ என்ன உள்ளன? அது அரசாங்க பணத்தில் நடத்துது? முழுக்க முழுக்க இந்து அறநிலைத்துறையில் கிடைக்கும் இந்துக்கள் போடும் தரும் வருமானத்தில் அவை நடக்கின்றன. அதில் வந்து என்ன சீர்திருத்தம் அவங்க அந்த மாநாட்டில் சொல்லியிருக்காங்கன்னா, இந்து மதம் சார்ந்த பட்டப்படிப்புகளை வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதை என்ன உங்களை போய் முஸ்லீமையும் கிறிஸ்டினையும் அதை படிக்க சொல்கிறாங்களா அந்த பட்டப்படிப்பை? இந்துக்களில் இந்து மதம் சார்ந்து தெரிந்து கொள்ள வேண்டிய எதிர்காலத்தில் இந்து மதத்தில் ஒரு ஒரு பூஜாரியாக அல்லது ஒரு துறவியாக வர விரும்புபவர்களுக்கு அந்த பட்டப்படிப்புகள் உதவியாக இருக்கும். அவ்வளோதான். இதில் ஏன் இப்போ நடக்கலையே, என்னமோ நடக்காத அதிசயம் போல் பொங்கிக்கிட்டு வர்றானுங்க இந்த வழக்கண்ணைய. ஏண்டா ஓ இப்போ நடக்கலையா? இப்போ என்ன இது என்னது, கிறிஸ்தவ பாதிரிகளுக்கும் தனியாக கிளாஸ் உருவாக்கி நடத்தி பாதிரியார்களை இளம் வயதிலிருந்தே செலக்ட் பண்ணி உருவாக்கிட்டு வர்றாங்க. அதை தப்புலாம் சொல்லலாம், அவங்களுக்கு தேவை இருக்குது பண்ணுறாங்க. அதேமாதிரி சிஸ்டர்ஸ் அவங்களும் ஒரு குறிப்பிட்ட வயதிலிருந்தே அந்த கொடுத்துட்றாங்க. பேரண்ட்ஸ் வந்து ஆமாம் கேத்தலிக்னு நினைக்கிறேன், கேத்தலிக்கிலோ ப்ரொட்டஸ்டன்ட்லேயோ அது அந்த மாதிரி அவர்கள் கல்யாணம் செய்ய முடியாது, முழுக்க நன்னா மாறிக்கிறாங்க. அந்த கிறிஸ்துவ பணிக்கென்று அவர்கள் கல்யாணம் செய்து கொள்ளாமல் அப்படியே முழுசாக அந்த மதத்திற்காக அர்ப்பணிக்கிறார்கள். அதுக்கு சில கோர்ஸ் எல்லாம் அவங்களே நடத்துகிறாங்க. ஏன்னா கன்னியாஸ்திரி ஆவதற்காக இது, அதேமாதிரி பாதிரிகள் ஆவதற்காக அந்த பள்ளிகள் கம் அந்த கல்லூரிகள்லாம் இருக்குது. அது தவறில்லை. அவர்கள் மதக்கல்வியை அவர்கள் சமூகத்திற்கு அவர்கள் மதத்திற்கு ஊக்குவிக்கிறார். அதே மாதிரி இங்கே இஸ்லா இஸ்லாமியர்களும் அந்த மாதிரி கல்வி முறை அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா மதத்தை கற்றுக்கொள்வதற்கும் அந்த உலாமாக்களாக இப்படி மத குருமுறைகளாக வருவதற்கும் அங்கே அடிப்படையாக சில கல்விகள் கற்க வேண்டியுள்ளன. அது கற்கின்றார்கள், அதிலும் தவறில்லை. அதுக்கெல்லாம் பொங்காத இந்த விளக்கெண்ணைய அப்படி பார்த்தா அதுலையெல்லாம் அந்த பள்ளிகளில் பெரும்பாலானவற்றில் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு சம்பளமே கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்கு. ஏன்னா கிறிஸ்தவ நிறுவனங்கள் நடத்தக்கூடிய பள்ளி நிறுவனங்கள்லாம் பாருங்கள், முழுக்க முழுக்க சம்பளம் கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்கு. ஏன்னா அதெல்லாம் இந்த இவனுங்களுக்கு தெரியாதான். இங்கே என்ன உடனே மதமாக கல்வியில் மதத்தை பரப்புறாங்களாம். அப்போ அதெல்லாம் இத்தனை நாள் உங்கள் கண்ணுக்கு தெரியலையாடா? கிறிஸ்தவர்களுக்கும் அவர்களுக்காக நடக்குது, அது தவறுன்னு நான் சொல்லலை, இந்த லூசு பிள்ளை மாதிரி. ஏன்னா அதே மாதிரி இந்துக்களுக்கு அதில் அவங்க பண்பட்ட ஒரு ச பூஜாரியாக ஒரு ஒரு அர்ச்சகராக வருவதற்கு அந்த படிப்புகள் உதவுமே. அதில் அந்த துறையில் இந்து மதத்தில் சன்னியாசியாக போக விரும்புகிறவன், பூஜாரியாக போக விரும்புகிறவன் படிச்சுட்டு போகிறேன். உனக்கு என்னடா அதை பற்றி? நீங்கள் பூரா யார்? இந்துன்னு சர்டிஃபிகேட்டில் பேரை வாங்கி சலுகை போட்டுக்கிட்டு கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு உன் கட்சியே இன்னும் இது இது இந்த மாதிரி இந்த வியாக்கியானம் பேசுகிற வெண்ணையை பூரா எங்கடா சத்தியம் பண்ணுங்கடா. உங்கள் உங்கள் நீங்கள் நேசிக்கிற இயேசு மேலே சத்தியம் பண்ணி நான் இயேசுவை பின்பற்றலை, இந்து மதமாக தான் இருக்குன்னு சொல்லு. ஒரு வே கூட இந்து மதத்தில் கிடையாது, பூரா கிறிஸ்தவத்துக்கு மாறிக்கிட்டீங்க. ஆனால் சர்டிஃபிகேட்டில் மட்டும் இந்துன்னு போட்டுக்கிட்டு சலுகைகளை அனுபவிச்சுக்கிட்டு, இதுக்கு பேர் என்ன, அந்த கிரிப்ட் கிரிப்டோ கிறிஸ்தவர்மா சலுகையை அனுபவிச்சுக்கிட்டு அரசியல்லையும் முழுசாக ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு தெரியுறீங்க. இந்த வெக்கக்கேடில் அயோக்கித்தனம் பண்ணிட்டு ஒரு அந்த கோவில் நிதியில் நடக்கக்கூடிய கல்லூரி பள்ளிகளில் அந்த படிப்பு கொண்டு வந்தால் என்ன மற்றவனுக்கு அதை பூத்துறாங்க? அது அவங்க மதக்கல்வியை, இந்து மதக்கல்வியை படிக்க விரும்பும் மாணவர்கள் இந்து மாணவர்கள் படித்து விட்டு போகிறான். உனக்கு என்னடா தரங்கட்ட பயலுகளா? இப்படித்தான் இந்த நாட்டில் தரங்கட்ட பயலுக அதாவது இருக்கு. அவருடைய பல உயர்ந்த நோக்கங்கள், அதாவது அந்த பறையர் சமூக மக்களுக்காக அவர்கள் நிறைய செய்ய வேண்டியது இன்னும் ஏராளம் செய்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய அவர்களுக்காக உழைக்கணும், செய்யணும். அவர்களை இன்னும் மேலே கொண்டு வருவதற்கு என்னென்ன முயற்சிகள், குறிப்பாக கல்வியை இப்போ நல்லா கற்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பிஸ்னஸில் இறங்கணும், அதற்கு பொருளாதாரத்தை சிக்கனப்படுத்தணும். பொருளாதார சிக்கனங்கிறது முக்கியம். இந்த மாதிரி ஏன்னா அடுத்த சமூகங்களோட போட்டி ஓடணும்னா ஒரு காலத்தில் நாடார் கீழ்நிலையிலேருந்து வர்றப்ப அவங்களுக்கு கை கொடுத்த விஷயம் சிக்கனம் தான். அஞ்சு நயா பைசா வெட்டி செலவு பண்ண மாட்டாங்க. அரை வயிறுக்கு கால் வயிறுக்கு கஞ்சியை குடிச்சிட்டு தான் அஞ்சு அஞ்சனா பத்தனா அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு மிச்சம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து சிறிய கடைகளை போட்டு பிறகு அதை பெரிதாக்கி அந்த சிக்கன வாழ்வு தான் அவர்களை உயர்த்தியது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா நாடார்களை சொல்லலாம். கடின உழைப்பு மட்டும் இல்லை, கடின உழைப்பு உழைச்சிட்டு சாயந்தரம் ஆனால் போய் ரெண்டு குவாட்டரை போட்டு போனால் எப்படி முன்னேற முடியும்? அவர்கள் அஞ்சு இட்லி திங்கிறன்னா போதும், மூணு இட்லி தின்னுட்டு எந்திரிச்சு அரை வயிற்றுக்கு சாப்பாடை சாப்பிட்டுட்டு சிக்கனமாக இருந்து முன்னேறினார்கள். அந்த இரண்டு தலைமுறை அப்படி முன்னேற்றி வச்சுட்டா இன்றைக்கு அந்த தலைமையில் இருக்கிற ஒரு நாடார் சமூக இளைஞன் அவன் ராயலாக தான் இருப்பான். அவனுடைய நடவடிக்கைகள் அவன் பத்து ரூபா இட்லிலாம் சாப்பிட மாட்டான். பெரிய ஹோட்டலில் போய் இருபத்தஞ்சி ரூபா இட்லி தான் சாப்பிடுவான். காரணம், அந்த பொருளாதாரம் வளர்ந்து விட்டது. பெரிய அளவில் தொழில்களில் உட்காந்துருக்கப்ப வருமானம் அதிகரிக்கிறப்ப அவனுடைய பொருளாதார ஸ்டேட்டஸ், அந்த சமூகத்தின் ஸ்டேட்டஸ் பெருமளவில் உயர்ந்துவிடும். இதுதான் அடிப்படை. இதை போல தான் நீங்கள் பட்டியல் சமூகத்தையும் தொழிலில் இறக்குவதற்கும் தொழில் முயற்சியாளராக மாறுவதற்கும் மாற்ற வேண்டும். அதை செய்ய வேண்டியது அந்த சமூகத்தின் தலைவர்கள் தான் அதை செய்யணும். அதற்குண்டான பயிற்சியையும் இதையும் இருக்கணுமே ஒழிய இதை விட்டுட்டு நீங்கள் பூரா கிறிஸ்தவனாக மாறிக்கிட்டு அந்த பிராடத்தான் செய்கிறீங்க, செஞ்சுட்டு போங்க. இந்து மதத்திற்கான விஷயத்தில் நீங்கள் என்ன தலையிடுறீங்க? திருந்துங்கடா முதல்ல. ஏன்னா உங்களுக்கான பணி என்னவோ அதை சரியாக செய்யுங்க. அதை விட்டுட்டு அடுத்த விஷயங்களில் மூக்க நுழைக்காதீங்க. சரியா? ரைட்டு. சரி நேயர்களே, பார்க்கலாம்.